அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாம் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணும், what next, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதோட டிஎன்பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து சொல்ல போகிறோம். கட் ஆஃப் பற்றின விஷயங்களும் ஃபியூச்சர் கட் ஆஃப் பற்றின விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன், அதாவது ஷார்ட் ஹேண்ட் வந்து எழுதியிருப்பீங்க நிறைய பேர். சிலர் என்ன எழுதியிருப்பீங்கன்னா English shorthand junior, English shorthand intermediate எழுதியிருப்பீங்க. சில பேர் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் எழுதியிருப்பீங்க. சில பேர் தமிழ் ஷார்ட் ஹேண்ட் ஜூனியர் எழுதியிருப்பீங்க. சில பேர் தமிழ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் எழுதியிருப்பீங்க. ஸோ சில பேர் வந்து ரெண்டுமே ஜூனியர் எழுதியிருப்பீங்க. சில பேர் ஒரு சீனியர் ஒரு ஜூனியர் எழுதியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாம் வந்து எழுதியிருப்பீங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ அவங்க அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஜூனியர் முடித்தவங்க அடுத்து வந்து, அதாவது தமிழ் ஜூனியர் முடித்தவங்க தமிழ் சீனியருக்கு வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி இங்கிலீஷ் ஜூனியர் முடித்தவங்க, அதாவது எக்ஸாம் முடித்தவங்க இங்கிலீஷ் இன்டர்மீடியட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இங்கிலீஷ் இன்டர்மீடியட் படி படித்தவங்க இங்கிலீஷ் சீனியர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே, ஏன் சார் அதை போய் சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் எழலாம். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா, சில பேர் எக்ஸாம் வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க, சில பேர் எக்ஸாம் நல்லா பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஸோ எக்ஸாம் நல்லா பண்ணியிருந்தாலும் எக்ஸாம் நல்லா பண்ணலை அப்படின்னாலும் ரிசல்ட்டை பற்றி யோசிக்காமல் இப்போதைக்கு நீங்கள் அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? தமிழில் ஜூனியர் முடிச்சிருக்கீங்கன்னா தமிழில் வந்து சீனியர் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. தமிழ் ஜூனியர் எக்ஸாம் நான் சத் நான் சுத்தமாக சரியாக எழுதலை, எனக்கு ரிசல்ட் வந்து எப்படி வரும்னு தெரியல, பாஸ் ஆவானா ஃபெயில் ஆவானான்னு தெரியல அப்படின்னு இருந்தாலுமே தமிழ் சீனியர் எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து சப்போஸ் நம்ம ஜூனியரில் ஃபெயில் அப்படின்னா அதுக்கப்புறம் ஜூனியர் எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் English short and junior exam எழுதியிருக்கீங்க, நான் வந்து பாஸ் ஆவானா ஃபெயில் ஆவானான்னு தெரியல, ரிசல்ட் வர வரைக்கும் பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது அப்படின்னா அதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது. ரிசல்ட் வரப்போ வரட்டும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு இங்கிலீஷ் ஷார்ட் ஜூனியர் எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் இன்டர்மீடியட் எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். சார் இன்டர்மீடியட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் சார் இங்கிலீஷில் அப்படின்றவங்க ரிசல்ட்டை பற்றிலாம் எப்பயுமே கவலைப்படக்கூடாது. ஒன்ஸ் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அடுத்துக்கு அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ரிசல்ட்டில் பாஸ் அப்படின்னா அடுத்த லெவல் எக்ஸாம் அடுத்த லெவலுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்களா, அதை அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதான். ஃபெயில் அப்படின்னா ஓகே, நம்ம எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணுமோ அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆக வேண்டியதான். இவ்வளோதாங்க விஷயம். ஸோ what next அப்படின்றதுக்கான பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த எக்ஸாம் வந்து எழுதியிருக்கீங்களோ அது நல்லா எழுதியிருந்தாலும் நல்லா எழுதலைனாலும் பாஸா ஃபெயிலான்ற ஒரு டவுட் இருந்தாலும் ரிசல்ட் வர வரைக்குமே அதுக்கு அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுதான் what next.
ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ஃப்யூச்சர் பிளான்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஃப்யூச்சர் பிளான் வந்து நீங்கள் அதை பற்றின ஒரி பண்ணிக்க கூடாது. ஃப்யூச்சர் பிளான் உங்களுக்கு என்னவா இருக்கும்? போத் ஹையர் ஷார்ட் ஹேண்டில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லேயோ அல்லது குரூப் டூலேயோ இல்லை ஹைகோர்ட்லேயோ ஏதோ ஒன்றில் நம்ம வந்து ஜாப் வந்து வாங்க போகிறோம். இதுதான் ஃப்யூச்சர் பிளானாக இருக்கும். மோஸ்ட்லி நிறைய பேர்த்தோட ஃப்யூச்சர் பிளான் என்னவா இருக்கும்? போத் ஹையர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து, அதாவது short and both higher complete பண்ணதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து ஒரு ஜாப் வாங்கணும் அப்படின்றது தான் பல பேரோட ஒரு கனவாக இருக்கும். ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறவங்களோட கனவு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ சில பேர் எப்படி யோசிப்பீங்க அப்படின்னா, வேணாம் இதெல்லாம் வேணாம், நம்ம வந்து டைப்ரைட்டிங்க்கு போயிடலாம். டை அதாவது டைப்ரைட்டிங்கோட நம்ம முடிச்சிருக்கோம், அதாவது டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கோம், அதுவே நமக்கு போதும், ஷார்ட் ஹேண்ட் வேணாம், நமக்கு இது செட் ஆகலை, அதனால டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கலான்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். நான் திருப்பி என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஷார்ட் ஹேண்ட் வந்து பாதியில் இருக்கிறவங்க, அது அதாவது இப்போ ஜூனியர் எக்ஸாம் எழுதுனாலும் சரி, நான் கொடுக்குற அட்வைஸ் என்னன்னா, இப்போ இருக்க காலகட்டத்துக்கு இப்போ கடைசியாக இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோட கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டியதாக போகுது. ஸோ முன்னாடி வந்து ஒரு ஆசோலேஷனில் நம்ம எல்லாருமே இருந்திருப்போம். அதாவது என்ன அப்படின்னா, ஷார்ட் ஹேண்ட் வந்து படிக்கிறதா வேணாமா, விட்டுட்டு பாதியிலே ஓடிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்திருப்போம். புரியுதுங்களா? ஒரு ஆசிலேஷனில் இருந்திருப்போம். பட் என்ன அப்படின்னா, இங்கே தகவல் என்ன அப்படின்னா, இப்போ கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்துருப்பீங்க. அதில் கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு மாதிரியாக, அதாவது எப்படி சொல்கிறது, அவுட் ஆஃப் கண்டென்ட். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இது out of content. Out of சிலபஸ்னா அதை டிஎன்பிஎஸ்சி தரப்ப ஏற்றுக்க போகிறது இல்லை. ஏன்னா நான் சிலபஸுக்குள்ள இருந்து தான் கொஸ்டின் எடுத்தேன்னு சொல்ல போகிறாங்க. பட் இது எப்படின்னா அவுட் ஆஃப் கண்டென்ட், அந்த கண்டென்ட்டுக்குள்ளே இல்லை. கண்டென்ட்னா என்ன? நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்கள், இதுக்குள்ளேருந்து தான் மோஸ்ட்லி வந்து கொஸ்டின் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒன் செவன்ட்டி கொஸ்டினாவது அதுக்குள்ளேருந்து வந்துடும். புரியுதுங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் தவிர ஒரு சில கண்டென்ட் வந்து வெளில போவாங்க. அப்படி பார்க்க போனால் கூட இரநூறுக்கு ஒரு நூற்றி எழுபது கொஸ்டின் எல்லாம் ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிற மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுதான் கண்டென்ட். அந்த ஸ்கூல் புக்கு தான் நான் கண்டென்ட்டுன்னு சொல்கிறேன். இப்போ என்னாச்சுன்னா அவுட் ஆஃப் கண்டென்ட் அப்படின்னா இரநூறுக்கு நூறு கொஸ்டின் தான் ஸ்கூல் புக்கில் இருக்க மாதிரி இருக்குது, மீதி நூறு கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப் கண்டென்ட். இதை தான் நான் சொல்கிறேன் அவுட் ஆஃப் கண்டென்ட் கண்டென்ட்னு. ஓகே சார், இதனால என்ன சார், எல்லாத்துக்கும் இது பாதிப்பு தானே சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இதுவே டைப்ரைட்டிங்கும் ஷார்ட் ஹேண்டும் இருந்துச்சுன்னா நம்ம மிஸ்டேக் பண்ணால் கூட, ஓகேங்களா, நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணால் கூட நம்ம வந்து ஜூனியர் ஸ்டண்டுக்கும் ஒரு ஸ்டெனோக்கும் ஒரு பதினஞ்சு கொஸ்டினாவது வித்தியாசம் இருக்கும். ஸோ அந்த பதினஞ்சு கொஸ்டின் வித்தியாசத்தெல்லாம் நம்ம தப்பிச்சிருவோம். புரியுதுங்களா? ஸோ அதனால பாதியில விட்டுட்டு போகணுன்ற எண்ணத்தை இனிமே கைவிட்டுருங்க. ஏன்னா கொஸ்டின் பேப்பரோட தரத்தை பார்த்துருப்பீங்க, அது ஒரு மாதிரியாக தான் இருக்கு. ஸோ இனிமே வர்றது எப்படி இருக்கும்னு நம்மளால கணிக்கவும் முடியாது. நல்லாவும் இருக்கலாம், இல்லை இதே மாதிரி இருக்கலாம், இதை விட மோசமாகவும் இருக்கலாம். நம்ம என்னதான் போராட்டம் வச்சாலும் அவங்க வந்து அவங்க வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இதை வந்து நான் இந்த இடத்துல ரொம்ப ஆழமா பதிவு பண்றேன்.
இந்த மாதிரி வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பல முறை சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ புது புக்லேருந்து படிச்சுட்டு போனால் பழைய புக் எடுக்கிறாங்க, பழைய புக்லேருந்து படிச்சுட்டு போனால் புது புக் எடுக்கிறாங்க. சரி, ரெண்டையுமே படிச்சுட்டு போனால் சிறப்பு தமிழ் போயிடுறாங்க. சரி, சிறப்பு தமிழையும் படிச்சுட்டு போனால் என்ன ஆகுது அப்படின்னா, அதையும் தாண்டி கண்டென்ட்டையும் தாண்டி எங்கேயோ இருந்து எடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷத்தோட புக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாவது வருஷத்தோட புக்கு, சொல்லகராதி அது நிறைய இருக்கு. அது வந்து பத்தாயிரம் சொல்லகராதி கிட்ட இருக்கு. ஸோ அதை படிச்சாதான் நமக்கு அஞ்சு கொஸ்டினோ பத்து கொஸ்டினோ போட முடியும்னா நம்ம எப்படி அதை படிக்க முடியும்? ஸோ இது வந்து படிக்கிறதுக்கே வந்து கஷ்டமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? நம்ம வேணா எனக்கு நூறு புக்கை சொல்லுங்க, அந்த நூறு புக்குக்குள்ள இருந்து நாங்கள் படிச்சிடலாம்னு சொல்லலாம். ஆனால் அந்த நூறு புக்கை படிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்ல, ரொம்ப டைம் எடுக்கும்ல. ஸோ அதனால அவங்க கண்டென்ட்டை வந்து ஒரு விதிமுறைக்கு உட்பட்டு அவங்க கொடுத்தாங்கன்னா ஓகே, அதாவது ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி இருக்கணும். அந்த அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த அவங்க கொடுக்குற அந்த புக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி இருக்கணும். அதாவது என்ன அப்படின்னா, ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் புதுசு பழசு எல்லாம் சேர்த்து படிங்க அப்படின்றத ஓகே, ஒரு ஜஸ்டிஃபை ஒரு ஜஸ்டிஃபிகேஷனாக வைக்கலாம். ஓகேங்களா? ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நீ படிக்கணும், அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழும் படிக்கணும், அதை விட அவுட் ஆஃப் கண்டென்ட் சொல்லகராதி புக்கு படிக்கணும், இன்னும் வெளியில் இருக்கக்கூடிய கண்டென்ட் படிக்கணும் அப்படின்னா இது வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி கிடையாது. நிறைய அப்படி எல்லாத்தையும் நம்மளால படிக்க முடியாதுல்ல. ஸோ அதுக்கு வந்து ஒரு வரைமுறை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு வரைமுறைப்படுத்துங்க. ஸோ அது வந்து இங்கே நடக்கிறது இல்லைன்னு சொல்ல வரேன். ஸோ என்னதான் வரைமுறைப்படுத்தினாலும் அந்த வரைமுறையை மீறி தான் கேட்குறாங்க. இப்போ ஹிஸ்ட்ரியில இத்தனை கொஸ்டின் அப்படின்னா கரெக்டாக அந்த அத்தனை கொஸ்டின் தான் கேட்குறாங்களா? இல்லை. இப்போ அவங்களே வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுத்தாங்க, ஹிஸ்ட்ரியில் எத்தனை கொஸ்டின் கேட்கணும், பாலிட்டியில் எத்தனை கொஸ்டின் தான் கேட்போம் அப்படின்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அதையும் மீறி தானே கேட்குறாங்க. என்ன ஆகுதுன்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் முன்ன பின்ன ஆகுது. ஸோ அவங்க வந்து ஒரு வரைமுறைப்படுத்தி ஒரு ப்ளூ பிரிண்ட் வெளியிட்டாலும் அதையும் தாண்டி தான் கேட்குறாங்க. ஸோ நம்ம திருப்பி திருப்பி வந்து ஏமாந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக நீங்கள்லாம் போய் போராடுங்கன்னு சொல்ல, இது வந்து ஒரு ஒரு நம்ம கடைசி வரைக்கும் ஏமாந்துட்டே தான் இருப்போம். அவங்கள எப்படி நம்ம ஏமாற்றணும்? அதாவது ஏமாற்றணும் மீன்ஸ் நம்ம எப்படி அந்த ஏமா அவங்களோட ஏமாற்று வேலையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும்? அவங்க வந்து ஏமாற்று வேலை தாங்க. அதாவது என்னன்னா, பாலிட்டியில் ஒரு இருபது கொஸ்டின் இருபது கொஸ்டின் கேளுங்க, அது சொல்லிட்டாங்க இருபது கொஸ்டின். ஹிஸ்ட்ரியில் இத்தனை கொஸ்டின் பத்து கொஸ்டின்றாங்க. ஸோ ஐஎன்எம்ல ஒரு வரைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றிலையும் வரைமுறைப்படுத்திட்டு ஒரு ரெண்டு கொஸ்டின் அதில் முன்ன இதில் பின்னன்னு கேட்கும் போது அது நமக்கு ஒரு ஏமாற்றம். புரியுதுங்களா என்ன சொல்றது? ஸோ அதனால என்ன பண்ணணும்னா, ஸோ இப்படி தான் எடுப்பாங்க. என்ன பண்ணாலும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிட்டே தாங்க இருக்கும். ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தான் முழிச்சுக்கணும், நம்ம தான் வந்து அதை எப்படி வந்து கிளியர் பண்ணணும். ஓகேங்களா? அதை எப்படி வந்து கிராக் பண்ணணுன்ற விஷயத்த நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம டைப்ரைட்டிங்கும் ஷார்ட் ஹேண்டும் முடிச்சு வச்சுக்கிட்டா அவங்க என்ன தான் வெளில போட்டுமே, கொஞ்சம் வெளில போட்டோம், நமக்கு கட் ஆஃப் கம்மியாக தானே வரும். ஜூனியர் ஸ்டாண்டர்ட் விஏஓ இவங்களை கம்பேர் பண்ணும்போது டைப்ரை டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் கட் ஆஃப் வந்து கம்மி தான் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இதை முடிச்சிட்டா வேலை முடிஞ்சதில்ல. இதை முடிச்சிட்டா நமக்கு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கம்மியாக போட்டாலும் வேலை கிடைக்குது. ஸோ அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சார் இந்த பதினஞ்சு கொஸ்டின் எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஜூனியர் ஸ்டெண்டை விட டைப்பிஸ்ட்டுக்கு மினிமம் வச்சாலும் seven question, seven to nine, ஓகேங்களா? ஏழுலேருந்து ஒன்பது கேள்விகள் நமக்கு கிடைக்கும். நமக்கு மீன்ஸ் டைப்பிஸ்டாக இருக்கிறவங்களுக்கு அது ஏழு கொஸ்டினாகவும் இருக்கலாம், சில சில எக்ஸாமில் எட்டு கொஸ்டினாக இருக்கலாம், சில எக்ஸாமில் ஒம்பது கொஸ்டினாக இருக்கலாம். ஆனால் மினிமம் நான் இங்கே வைக்கிறது ஒரு வேலிடாக வைக்கிறேங்க, ரொம்ப அதிகமாக வைக்கல, ரொம்ப கம்மியாக வைக்கல, ஒரு வேலிடாக ஒரு ஆவரேஜாக ஒரு செவன் கொஸ்டின் கிடைக்குதுங்க. இப்போ டைப்பிஸ்ட்லேருந்து ஸ்டெனோவுக்கு இப்போ வரைக்கும் வந்து ஒரு பன்னெண்டு கொஸ்டின் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு அந்த மாதிரி கிடைக்குது. ஆனால் இது ஃப்யூச்சரில் ஒரு கடைசியாக ஒரு நாலஞ்சு வருஷமாக நீங்கள் எடுத்துங்க, கடைசியாக முடிஞ்சதை சொல்ல, இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கூட எடுத்துக்கோங்க. எப்படி வந்து இது அமையலாம்னா, ஸ்டெனோவுக்கும் அதாவது டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோவுக்கும் ஒரு எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு கொஸ்டின் அமையலாம். எட்டு கொஸ்டின் மினிமம் அமையும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த பக்கம் டைப்பிஸ்ட்டுக்கும் ஜூனியர்ஸ்னுக்கும் ஒரு ஏழு, டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோவுக்கும் ஒரு எட்டு, எட்டு ப்ளஸ் ஏழு ஒரு பதினஞ்சு கொஸ்டின், ஒரு பதினஞ்சு கொஸ்டின் நமக்கு வந்து கிடைக்குதுங்க. இது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின்ல வேலை இழந்தவங்கள நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு ரெண்டு கொஸ்டின்ல போயிடுச்சு, எனக்கு மூணு கொஸ்டின்ல போயிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்றதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஸோ இதெல்லாம் இப்படி அஞ்சு கொஸ்டின்ல போகட்டும், பத்து கொஸ்டின்லேயே போகட்டுமே, ஜூனியர்ஸ்லேருந்து டைப்பிஸ்ட், டைப்பிஸ்ட்லேருந்து ஸ்டெனோ, ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கொஸ்டினாவது உங்களுக்கு கெயின் பண்ணலாம். ஸோ இதை தான் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கெயின் ஆகுது கொஸ்டின். அப்போ நீங்கள் ஆரம்பிச்சிருந்தா கூட இப்போ முடிக்கலாம். இப்போ வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்போ நான் சொல்கிறேன்னா இப்போ கூட என்ன பண்ணுவாங்கன்னா, ஆ நான் வந்து டைப்பிஸ்டாகவே நான் போயிடுறேன், நான் ஜூனியர் ஸ்டண்டாகவே போயிடுறேன், நான் டைப்பிங்கில் ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தை நான் வந்து ஸ்கூல் புக்ஸுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு ஸ்பெண்ட் பண்ணுறேன், நான் வந்து ஸ்டெனோவில் ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தில் நான் டிஎன்பிஎஸ்சிக்கு ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அது ஒருவேளை தவறான முடிவாகவும் உங்களுக்கு அமைஞ்சிரும். ஏன்னா சிலருக்கு அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் சொன்னேன்னா அப்போ ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா, என்கிட்ட சொல்லலைங்க, நீங்கள் எங்கேயோ ஒரு இன்ஸ்டியூட்டில் சொல்கிறேன், ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தா கூட, நேரில் போய் நீங்கள் படிச்சிருந்தா கூட, நீங்கள் நேரம் ஷார்ட் ஹேண்டே முடிச்சுட்டு வேலைக்கே போயிருப்பீங்க. டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்டு, சிஓஏ எல்லாமே முடிச்சிருப்பீங்க, எல்லாமே முடிச்சுட்டு வேலைக்கே போயிருந்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நான் சொன்னப்ப நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல சொன்னேன், இருபத்தொன்னுல சொன்னேன், இருபத்தொன்னுல சொன்னப்ப கேட்டிருந்தா கூட அப்போ இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, மூணு வருஷத்துக்குள்ள கூடவா நம்ம முடிக்க மாட்டோம்? டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சிடலாங்க. மூணு வருஷம் மோர் தென் எனஃப். ஓகேங்களா? டைப்ரைட்டிங்கும் ஷார்ட் ஹேண்டுக்கும் மூணு வருஷன்றது அதிகம். ரெண்டு ஒரு ஒரு ஆவரேஜாக சொல்கிறோம், ஒரு டூ இயர்ஸ் நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். ஷார்ட் ஹேண்ட் வந்து டூரேஷன் போட்டிருப்போம், ஒன்றரை வருஷத்துல ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷன்றது ஒரு ஆவரேஜான டைம் டைம் லைனு. ஸோ இந்த ரெண்டு வருஷத்துல கண்டிப்பாக வந்து முடிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சிருந்தா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு வருஷத்துல முடிச்சிருக்கலாம். இருபத்தி மூணுல ஆரம்பிச்சிருந்தா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிச்சிருக்கலாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து எலிஜிபிள் ஆயிருக்கலாமா?
புரியுதுங்களா? ஸோ இப்போவும் வந்து இப்போவும் நேரம் உள்ளது. அதான் இப்போவும் நேரம் உள்ளது. கடைசியாக வந்து கர்ணன் கர்ணனை பார்த்து கிருஷ்ணர் சொல்லுவார்ல, இப்போதும் நேரம் உள்ளது, ஆஹ் உன்னோட புண்ணியத்தெல்லாம் என்கிட்ட ரத்தமா தாரை வார்த்து கூட அப்படிம்பார்ல, அந்த மாதிரி தான் சொல்லு. இப்பவும் நமக்கு வந்து நேரம் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பாதியில முடிச்சிடலாங்களா? ஓ ஸோ டூ இயர்ஸ்ல முடிச்சிடலாமா? ஸோ நான் என்ன சொல்றேன்னா, பாதியில எப்போதுமே விடாதீங்க. பாதியில விடாம அதை கம்ப்ளீட் பண்ணுங்க. நமக்கு லாபம் தான் இதனால, ஓகேங்களா? நீங்க என்கிட்ட வந்து ஜாயின் பண்ணுங்கன்னே சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்ல போய் கூட நீங்க ஜாயின் பண்ணுங்க. நான் முடிங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? நான் வந்து ஒரு நல்ல விஷயத்தை தான் வந்து நான் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கேன். முடிச்சீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் நான் உங்க எல்லாருக்கும் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். சிலர் கேட்டுட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. சில பேர் வந்து ஆ சேரலாமா வேணாமா, போய் படிக்கலாமா வேணாமா அப்படின்றத அதையே நினச்சிட்டு பாதியிலே சேர்ந்துட்டு பாதியில வர்றாங்க. சேராம அதை யோசிச்சுக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு படிச்சுட்டு பல வருடமா ஏமாந்துடுறாங்க. லாஸ்ட்டாக ரெண்டு மூணு குரூப் ஃபோரை ஏமாந்துடுறாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேங்க, ஒரு பெனிஃபிட் தானே. கையில் முடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு நீ ஜூனியர் ஸ்டாண்டாக கூட போங்க, நல்லா படிச்சு யார் வேணாம் முடிச்சு வச்சுட்டு ஒரு சேஃபர் சைடுக்குள்ளே வந்துடலாம். இதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்பவும் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னமும் முடிவெடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்கு போவோம், அங்கே ஒரு குரூப் ஃபோர் வரும், அதுலேயும் உங்களால் போக முடியாது. சே ஷார்ட்டனாக படிச்சிருக்கலாமோ அப்படின்ற ஒரு யோசனை வந்துடும். ஸோ திருப்பி சொல்கிறேன், ஷார்ட்டன் வந்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட். இப்போ வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்போ நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ ஆரம்பிச்சா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழுக்குள்ளேயாவது நீங்கள் முடிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஒரு குரூப் ஃபோர் வருதுன்னு வைங்க, அப்போ வந்து உங்களால் வந்து அந்த கொஸ்டின்ஸ் அடிக்க முடியல அப்படின்னா என்ன யோசிப்பீங்க? ச்சே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யூடியூப்ல சொன்னாங்க, அதை ஃபாலோ பண்ணியிருந்தா கூட நேரம் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலையாவது எலிஜிபிளாக இருப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு குரூப் ஃபோர்லேயும் போயிருச்சு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம், ரொம்ப வந்து புலம்புவோம், ரொம்ப டென்ஷன் ஆகும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் பாதியில் இருக்கிறவங்க இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்க முடிச்சிருங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு கட்டத்தில் வந்து புதுசாக ஜாயின் பண்ணாதீங்க, டிஎன்பிஎஸ்சி படிங்கன்னு கூட நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு சில வீடியோஸில் சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த டிஎன்பிஎஸ்சியோட அணுகுமுறை, அவங்களோட கொஸ்டின் பேட்டர்ன், அவங்களோட விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தேவைப்படுதுங்க. நமக்கு ஒரு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின் நமக்கு எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா டைப்ரைட்டிங் ஷார்ட்டாக இருந்தால் நமக்கு தேவை. ஸோ இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக சிறப்பான வாழ்க்கையாக முடியும். ஸோ நான் சொல்லிட்டேன், நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ரிசல்ட்டு ரிசல்ட்டை பற்றி யோசிக்காங்க, ரிசல்ட் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து முடிவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து என்ன எக்ஸாம் போயிருக்கீங்களோ அதுக்கு அடுத்த லெவல் எக்ஸாமில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க, ஓகேங்களா?
டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக சொல்கிறேன், இரநூறுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் கட் ஆஃப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்குமே ஸ்டெனோவில் தாண்டாது. ஸோ திருப்பி சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்குமே இரநூறுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டினை தாண்டறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. புரியுதுங்களா? ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் டைப்ரைட்டிங் ஸ்டெனோவும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதை நிறையா டைம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சிலர் கேட்டு வேலைக்கு போகிறாங்க, சிலர் வந்து முடிவெடுக்க முடியாமல் திணறி போய் குரூப் ஃபோர் வந்து அந்த குரூப் ஃபோரில் பாஸ் பாஸ் ஆக முடியாமல் அப்போ யோசிக்கிறாங்க. அப்போ சொன்னாங்க, அப்போ கேட்டிருந்தா இந்நேரம் எலிஜிபிள் ஆயிருப்போம், இந்நேரம் பாஸ் ஆகி போயிருப்போம். என்கிட்ட ஃபோனில் சில பேர் பேசுகிறாங்க, அவங்களும் இதுதான் சொல்கிறாங்க, முன்னாடியே முடிச்சிருக்கலாம், முன்னாடியே நீங்கள் சொன்னீங்க அப்போ கேட்காம விட்டுட்டோம், கேட்டிருந்தா கூட இந்நேரம் முடிச்சிருப்போம், இந்நேரம் வேலைக்கு போயிருக்கலாம், அல்லது இப்போ எலிஜிபிளாவது இருந்திருக்கலாம், அப்போ அடுத்த குரூப் ஃபோருக்கு தயாராக இருக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அதுக்கு அடுத்த டவுட்டு, அடுத்த குரூப் ஃபோர் வர்றதுக்குள்ளே நம்ம போத் இயர் முடிச்சிட முடியுமா இப்போ ஆரம்பிச்சான்னு ஒரு டவுட் கேட்பீங்க. அந்த மாதிரி ஒரு டவுட்டை மட்டும் கேட்காதீங்க, அதுக்கு யாருக்கிட்டையுமே ஆன்சர் இருக்காது. அடுத்த குரூப் ஃபோருக்குள்ள போத் இயர் முடிக்கிறது முடிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமான விஷயம். நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு குரூப் ஃபோர் தள்ளி போகணும்ல, புரியுதுங்களா? நான் இதை பற்றி ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோஸில் பேசியிருக்கேன். அடுத்த குரூப் ஃபோரை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் டைப்ரைட்டிங் ஷார்ட்டன் வந்துட்டீங்கன்னா டைப்ரைட்டிங் ஷார்ட்டன் போத் இயரை முடிச்சுட்டு அது முடிச்சதுக்கப்புறம் வரக்கூடிய குரூப் ஃபோரை தான் நம்ம யோசிக்கணும். முடிக்கிற வரைக்கும் அப்புறம் என்ன பண்ணுவீங்க, பாதி இங்கே ஜூனியர் முடிச்சிருப்பீங்க அல்லது சீனியர் முடிச்சிருப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி வரும், சரி அதில் போயிட்டு வருவோமே, அங்கே போயிட்டு திருப்பி இங்கே வருவீங்க, ஸ்ட்ரோக்கெல்லாம் ஸ்பீடெல்லாம் கைவிட்டு போயிடும். அப்புறம் திருப்பி ஒரு முயற்சி எடுப்பீங்க, அதுக்குள்ளே அதுக்கு அடுத்த குரூப் ஃபோரே வந்துடும். ஸோ எலி இதில் எலிஜிபிளும் ஆக முடியாது, டிஎன்பிஎஸ்சிலையும் பாஸ் ஆக முடியாது. ஸோ அப்படியே அதாவது சின்ன முள் பெரிய முள்ளுமா தான் துரத்துக்கிட்டே போக வேண்டியதான் ஒருத்தருக்கு ஒருத்தர். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? நீங்கள் என்ன சொல்லுங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது சின்ன முள் பெரிய முள் மாதிரில சக்கரை மாதிரி, சைக்கிளோட சக்கரை மாதிரி, முன்னாடி வீல் பின்னாடி வீல், முன்னாடி வீல் பின்னாடி வீல், பின்னாடி வீல் வந்து முன்னாடி வீலை பிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி நீங்கள் ஷார்ட் ஹேண்டும் முடிக்க மாட்டீங்க, டிஎன்பிஎஸ்சியும் முடிக்க மாட்டீங்க, துரத்துக்கிட்டே போக வேண்டியதான். புரியுதுங்களா? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் போத் இயர் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் வந்து போத் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே போகணும். ஓகேங்களா? ஓகேங்க. வாட் நெக்ஸ்ட்டுக்கு நம்ம பார்த்துட்டோம். பாதியில இருந்தால் என்ன பண்ணணும்னு பார்த்துட்டோம். பிடிக்கா புதுசாக படிக்க ஆரம்பித்தா கூட நீங்கள் படித்து முடிச்சிடலாம். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு என்ன சுச்சுவேஷன், டிஎன்பிஎஸ்சியோட கண்டிஷன் என்ன, இது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். கட் ஆஃபும் பார்த்துட்டோம். இனிமேலும் முடிவெடுக்காமல் இருக்காதீங்க, முடிவு எடுங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஷார்ட் ஹேண்டு படிக்கணுமான்னு யோசிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஷார்ட் ஹேண்டே எனக்கு வேணான்னு ஒதுங்கி போகிறவங்கள பற்றி நான் பேசல. ஷார்ட் ஹேண்டு படிக்கணுமான்னு யோசிக்கிறவங்கள படித்து முடிச்சிருங்கன்றேன். சார் என்னால் ஒரு அஞ்சு கொஸ்டின் பத்து கொஸ்டின் எக்ஸ்ட்ரா நான் என்னால் போட முடியல, எனக்கு அஞ்சு கொஸ்டின் பத்து கொஸ்டினில் வந்து வேலை போய்கிட்டே இருக்குது, அஞ்சு கொஸ்டின் பத்து கொஸ்டினில் தான் எனக்கு மிஸ் ஆகுது ஜாப் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து இதை முடிச்சிட்டிங்கன்னா ஒரு பெனிஃபிட் தான். ஓகேங்களா? Thank you.